வணக்கம் நண்பர்களே, எங்கள் யூடியூப் சேனலுக்கு வருக. இன்றைய வீடியோவில் பெற்றோரின் செயல்களின் விளைவுகளை யார் சுமக்கிறார்கள் என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அவர்களின் செயல்கள், முடிவுகள் மற்றும் நடத்தைகள் அவர்களின் குழந்தைகள் மீது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தின் மீதும் நீடித்த விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. தார்மீக, உளவியல், மத மற்றும் தத்துவார்த்த நிலைப்பாட்டில் இருந்து பெற்றோரின் செயல்களின் விளைவுகள் உடனடி குடும்ப அலகுக்கு அப்பால் நீண்டுள்ளன. ஒரு தாய் மற்றும் தந்தையின் செயல்களின் விளைவுகளை யார் தாங்குகிறார்கள், அந்த விளைவுகள் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களில் எவ்வாறு வெளிப்படுகின்றன என்பதை இந்தக் கட்டுரை ஆராய்கிறது. 1. ஒரு குழந்தையின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் பெற்றோரின் பங்கு. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு முதல் ஆசிரியர்களாகவும் முன்மாதிரியாகவும் செயல்படுகிறார்கள். அவர்களின் பழக்க வழக்கங்கள், தேர்வுகள் மற்றும் நடத்தைகள் குழந்தையின் தன்மை, ஆளுமை மற்றும் எதிர்கால செயல்களை பாதிக்கின்றன. உளவியல் செல்வாக்கு. குழந்தைகள் பெரும்பாலும் தங்கள் பெற்றோரின் நடத்தையை பின்பற்றுகிறார்கள். இது அவர்களின் மனநிலை, பழக்க வழக்கங்கள் மற்றும் வெவ்வேறு வாழ்க்கை சூழ்நிலைகளுக்கு எதிர்வினைகளை வடிவமைக்கும். புறக்கணிப்பு அல்லது துஷ்பிரயோகம் செய்யும் பெற்றோர் குழந்தைகளில் மனநலப் பிரச்சினைகள், பாதுகாப்பின்மை மற்றும் குறைந்த சுயமரியாதைக்கு வழிவகுக்கும். நேர்மறை வலுவூட்டல், அன்பு மற்றும் வழிகாட்டுதல் குழந்தைகளில் நம்பிக்கையையும் வலுவான தார்மீக மதிப்புகளையும் வளர்க்கின்றன. சமூக செல்வாக்கு. வளர்ப்பு மற்றும் ஒழுக்கமான சூழலில் வளர்க்கப்படும் ஒரு குழந்தை சமூகத்திற்கு நேர்மறையான பங்களிப்பை வழங்க அதிக வாய்ப்புள்ளது. பொறுப்பற்ற பெற்றோரின் குழந்தைகள் சமூக விதிமுறைகளுடன் போராடக்கூடும். இது குற்றச்செயல் அல்லது சமூக விரோத நடத்தை போன்ற பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். 2. மத மற்றும் ஆன்மீக கண்ணோட்டங்கள். பெற்றோரின் செயல்கள் தங்களை மட்டுமல்ல, அவர்களின் சந்ததியினரையும் பாதிக்கும் என்று பல மதங்கள் வலியுறுத்துகின்றன. இந்து மதம், ஒரு குழந்தை தங்கள் மூதாதையர்களின் கர்மாவை ஓரளவுக்கு சுமக்கிறது என்று இந்து வேதங்கள் கூறுகின்றன. கடந்த தலைமுறைகளின் நல்ல அல்லது கெட்ட கர்மா நிகழ்காலத்தை பாதிக்கலாம். பித்ரு தோஷம் என்ற கருத்து, முன்னோர்களின் தீர்க்கப்படாத செயல்கள் சந்ததியினரை பாதிக்கலாம், இதனால் மீட்புக்கான சடங்குகள் மற்றும் பிரார்த்தனைகள் தேவைப்படுகின்றன என்று கூறுகிறது. கிறிஸ்தவம், பெற்றோரின் பாவங்கள் குழந்தைகளை பாதிக்கலாம், ஆனால் தனிப்பட்ட பொறுப்புணர்வை வலியுறுத்துகின்றன என்று கிறிஸ்தவம் கற்பிக்கிறது. தந்தையின் பாவங்கள் மகன் மீது இருக்கக்கூடாது என்று பைபிள் கூறுகிறது. இது தலைமுறை செல்வாக்கை ஒப்புக்கொள்ளும் அதே வேளையில் தனிப்பட்ட பொறுப்பை எடுத்துக்காட்டுகிறது. இஸ்லாத்தில் ஒவ்வொரு நபரும் தங்கள் சொந்த செயல்களுக்கு பொறுப்பானவர், ஆனால் பெற்றோரின் வழிகாட்டுதல் ஒரு குழந்தையின் தார்மீக திசைகாட்டியை கணிசமாக பாதிக்கிறது. நல்ல வளர்ப்பு பெற்றோருக்கு தொடர்ச்சியான ஆசீர்வாதங்களின் ஆதாரமாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் பொறுப்புகளை புறக்கணிப்பது மறுமையில் விளைவுகளுக்கு வழிவகுக்கும். 3. சட்ட மற்றும் நெறிமுறை தாக்கங்கள். சட்ட விளைவுகள். பல நாடுகளில் தங்கள் மைனர் குழந்தைகளின் செயல்களுக்கு பெற்றோர்கள் சட்டப்பூர்வமாக பொறுப்பாவார்கள். அலட்சியம், துஷ்பிரயோகம் அல்லது கைவிடப்பட்ட வழக்குகள் பெற்றோருக்கு சட்டரீதியான விளைவுகளுக்கு வழிவகுக்கும்.
நெறிமுறை மற்றும் தார்மீக பொறுப்பு. சமூகம் தங்கள் குழந்தைகளின் தார்மீக வளர்ப்பிற்கு பெற்றோரை பொறுப்பேற்க வைக்கிறது. நேர்மையின்மை அல்லது குற்றச் செயல்கள் போன்ற பெற்றோரின் நெறிமுறையற்ற நடத்தை குழந்தைகளை எதிர்மறையாக பாதிக்கலாம். இது ஒத்த நடத்தை முறைகளுக்கு வழிவகுக்கும். நிதி விளைவுகள். பெற்றோரின் மோசமான நிதி முடிவுகள் தலைமுறை தலைமுறையாக வறுமைக்கு வழிவகுக்கும். ஞானமான முதலீடுகள் மற்றும் சேமிப்புகள் எதிர்கால சந்ததியினருக்கு நிலைத்தன்மையை வழங்குவதன் மூலம் பயனளிக்கின்றன. சுகாதார விளைவுகள். புகைப்பிடித்தல், மது அருந்துதல் மற்றும் ஆரோக்கியமற்ற உணவுப் பழக்கம் போன்ற வாழ்க்கை முறை தேர்வுகள் குழந்தையின் மரபணு முன்கணிப்பு மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை பாதிக்கலாம். உணர்ச்சி நல்வாழ்வு பெற்றோரின் உறவுகள் மற்றும் மன ஆரோக்கியத்தால் பாதிக்கப்படுகிறது. கல்வி தாக்கம். கல்வி மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியை வலியுறுத்தும் பெற்றோர்கள் பெரும்பாலும் அறிவு மற்றும் சுய முன்னேற்றத்தை மதிக்கும் குழந்தைகளை வளர்க்கிறார்கள். கல்விக்கான ஆதரவு இல்லாதது குழந்தையின் வெற்றிக்கான வாய்ப்புகளை தடுக்கலாம். 5. சுழற்சியை உடைத்தல். எதிர்மறை பெற்றோரின் தாக்கங்களை குழந்தைகள் எவ்வாறு சமாளிக்க முடியும்? நேர்மறையான முன்மாதிரிகளிடமிருந்து வழிகாட்டுதலையும் வழிகாட்டுதலையும் தேடுதல். எதிர்மறை சூழ்நிலைகளுக்கு மேல் உயர கல்வி மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியை பின்தொடர்தல். குழந்தை பருவ அதிர்ச்சிகளை நிவர்த்தி செய்வதற்கும் ஆரோக்கியமான சமாளிக்கும் வழிமுறைகளை உருவாக்குவதற்கும் சிகிச்சை மற்றும் ஆலோசனை. பாதிக்கப்பட்டவராக இருப்பதற்கு பதிலாக மீள்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறல் மனநிலையை ஏற்றுக்கொள்வது. பெற்றோரின் செயல்கள் நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. அவை அவர்களின் குழந்தைகளை மட்டுமல்ல, எதிர்கால சந்ததியினரையும் சமூகத்தையும் ஒட்டுமொத்தமாக பாதிக்கின்றன. குழந்தைகள் தங்கள் பெற்றோரின் செயல்களால் முழுமையாக கட்டுப்படுத்தப்படுவதில்லை என்றாலும், அவர்கள் பெரும்பாலும் பல்வேறு வழிகளில் அவற்றின் தாக்கத்தை தாங்குகிறார்கள். இந்த செல்வாக்கை அங்கீகரிப்பது தனிநபர்கள் தங்கள் சொந்த விதிகளை வடிவமைப்பதிலும் எதிர்மறை சுழற்சிகளை உடைப்பதிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க அனுமதிக்கிறது. இறுதியில், பெற்றோரின் செயல்கள் அவர்களின் சந்ததியினரை எவ்வளவு பாதிக்கின்றன என்பதை தீர்மானிப்பதில் தனிப்பட்ட பொறுப்பு மற்றும் நனவான முடிவெடுப்பது குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கிறது. ஒரு கதையின் மூலம் பெற்றோரின் செயல்களின் விளைவுகள். ஒரு சிறிய கிராமத்தில் ராம்லால் என்ற ஒருவர் தனது மனைவி சுஷிலா மற்றும் 2 குழந்தைகளுடன் வசித்து வந்தார். ராம்லால் ஒரு நேர்மையான விவசாயி, ஆனால் அவரது வாழ்க்கை முடிவுகள் அவரது எதிர்கால சந்ததியினரின் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. பெற்றோரின் செயல்கள் குழந்தைகளையும் சமூகத்தையும் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை இந்தக் கதை நமக்கு கற்பிக்கிறது. ராம்லாலின் போராட்டமும் குழந்தைகள் மீதான அதன் தாக்கமும். ராம்லால் இரவும் பகலும் கடினமாக உழைத்தார், ஆனால் அவரிடம் எந்த சேமிப்புத் திட்டமும் இல்லை. அவர் சம்பாதித்ததையெல்லாம் தனது தேவைகளுக்குச் செலவிட்டார். மன மற்றும் சமூக விளைவுகள். ராம்லால் எப்போதும் தனது குழந்தைகளுக்கு நேர்மை மற்றும் கடின உழைப்பின் பாடத்தை கற்றுக் கொடுத்தார். அவருக்குள் ஒரு வலுவான தார்மீக அடித்தளம் வளர்ந்தது. ஆனால் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டபோது அவரது தவறுகள் அவரது குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலத்தை பாதித்தன. பி. மத மற்றும் ஆன்மீக தாக்கங்கள். ராம்லாலின் துரதிர்ஷ்டம் அவரது முன்னோர்களின் செயல்களின் விளைவு என்று கிராமத்தின் பெரியவர்கள் நம்பினர். சுசீலா எப்போதும் கடவுள் நம்பிக்கை கொண்டிருந்தார். மேலும் தனது குழந்தைகளுக்கு நல்ல செயல்களைச் செய்ய கற்றுக் கொடுத்தார். ராம்லாலின் முடிவுகளின் சட்ட மற்றும் தார்மீக தாக்கம். ஒரு நாள், கடனை திருப்பிச் செலுத்த வேண்டிய அழுத்தத்தின் கீழ் ராம்லால் கிராமத்தில் உள்ள ஒரு வட்டிக்கடைக்காரரிடமிருந்து மீண்டும் ஒரு கடனை வாங்கினார். இந்த முடிவு அவருக்கு பேரழிவை ஏற்படுத்தியது. ஏ. சட்ட சிக்கல்கள். ராம்லால் தனது கடனை திருப்பிச் செலுத்த தவறியதால் கடன் கொடுத்தவர் அவரது நிலத்தை கைப்பற்றினார். குழந்தைகளுக்கு கல்வி கற்கும் பாதை கடினமாகி அவர்களின் எதிர்காலம் ஆபத்தில் இருந்தது. பி. ஒழுக்கத்தின் செல்வாக்கு. ராம்லால் எப்போதும் குழந்தைகளுக்கு உண்மையை பேசவும் சரியான பாதையில் செல்லவும் கற்றுக் கொடுத்தார். ஆனால் அவரது நிதி அலட்சியத்தால் அவரது குழந்தைகள் சிரமங்களை எதிர்கொண்டனர். ராம்லாலின் கதையிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள். ஏ. நிதி புரிதல் மற்றும் தலைமுறைகள் முழுவதும் தாக்கம். கடினமாக உழைப்பது மட்டும் போதாது, சரியான நிதி முடிவுகளும் முக்கியம் என்பதை குழந்தைகள் கற்றுக்கொண்டனர். அவர்கள் தங்கள் பெற்றோரின் தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க முன்னேறினர். பி. கல்வி மற்றும் விழிப்புணர்வின் பங்கு. இளைய மகன் சுரேஷ் தனது படிப்பைத் தொடர்ந்து ஒரு வெற்றிகரமான தொழிலதிபரானார். அவர் கிராமத்தில் கல்வியை பரப்பினார். இது இன்னும் பல குழந்தைகளின் எதிர்காலத்தை மேம்படுத்தியது. எஸ். எதிர்மறை சுழற்சியை உடைத்தல். சுரேஷும் அவரது சகோதரியும் சமூகத்தில் சீர்திருத்தங்களை கொண்டுவர பாடுபட்டனர். பெற்றோரின் கஷ்டங்களிலிருந்து கற்றுக்கொண்டு தனது வாழ்க்கையை மேம்படுத்திக் கொண்டார். பெற்றோரின் முடிவுகள் குழந்தைகள் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை ராம்லாலின் கதை நமக்கு கற்பிக்கிறது. இருப்பினும், சிரமங்களை எதிர்கொள்வதன் மூலம் ஒரு நபர் தனது சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்ள முடியும் என்பதும் உண்மை. சரியான சிந்தனை, கடின உழைப்பு மற்றும் கல்வி இருந்தால் எவரும் எதிர்மறை சுழற்சியை உடைத்து பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்க முடியும்.